நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். பாரிய அளவிலான ஊழல் மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் இலங்கையர்கள் இருவருக்கு எதிராக அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளது. இதன்படி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன மற்றும் ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க ஆகியோருக்கே இந்த பொருளாதார தடை விதிக்கப்பட்டுள்ளது. இலங்கை விமானப்படைக்கு மிக் ரக விமானங்களை கொள்வனவு செய்வதில் ஊழல் மோசடியில் ஈடுபட்டதாக ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அத்துடன் ஏர்பஸ் விமானங்களை கொள்வனவு செய்யும் ஒப்பந்தத்தில் கையூட்டல் பெற்றதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த இருவரினது குடும்ப உறுப்பினர்களும் தமது நாட்டுக்குள் பிரவேசிப்பதனை தடுக்கும் வகையில் அமெரிக்கா பொருளாதார தடையை விதித்துள்ளது. போர்டர் கவாஸ்கர் தொடரின் இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் போது களத்தில் நடந்த சம்பவத்திற்காக இந்திய வீரர் முகமது சிராஜ் மற்றும் ஆஸ்திரேலிய வீரர் டிராவிஸ் ஹெட் ஆகியோருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மொழி, செயல்கள் அல்லது சைகைகளை பயன்படுத்தி இழிவுபடுத்தும் அல்லது ஆக்ரோஷமான எதிர்வினையை மேற்கொண்டமை தொடர்பான குற்றச்சாட்டில் முகமது சிராஜுக்கு அவரது போட்டி கட்டணத்தில் இருபது சதவீதம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சர்வதேச போட்டியின் போது ஒரு வீரர், வீரர் ஆதரவு பணியாளர்கள், போட்டி நடுவர் அல்லது மத்தியஸ்தருக்கு எதிரான செயற்பாடுகளை மேற்கொண்டமை தொடர்பான குற்றச்சாட்டில் டிராவிஸ் ஹெட்டுக்கும் போட்டி கட்டணத்தில் இருபது சதவீதம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. முகமது சிராஜ் மற்றும் டிராவிஸ் ஹெட் ஆகியோருக்கு தலா ஒரு குறிப்பாட்டு புள்ளி வழங்கப்பட்டுள்ளது. இரு வீரர்களும் தத்தமது குற்றங்களை ஒப்புக்கொண்டதுடன் போட்டி மத்தியஸ்தர்கள் ரஞ்சன் மடுகல்லே முன்மொழிந்த அபராதங்களையும் ஏற்றுக்கொண்டனர்.
இஸ்ரேலின் நிர்மாணத்துறை தொழிலுக்காக நான்காயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான இலங்கை பணியாளர்கள் சென்றுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அந்த பணியகம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் இரண்டு மாதங்களில் ஆயிரத்து எண்ணூற்றி இரண்டு பேர் தொழிலுக்காக இஸ்ரேல் செல்ல உள்ளனர். இஸ்ரேலில் நிர்மாணத்துறை தொழில் வாய்ப்புக்காக சீட்டிழுப்பு முறைமை மூலம் பணியாளர்கள் இணைத்துக் கொள்ளப்படுவதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைவதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை மாத்திரமே விண்ணப்பிக்க முடியும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. விண்ணப்பதாரிகள் இணைய வழி முறையில் பரீட்சைக்கு விண்ணப்பிக்க கடந்த நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சிலாபம் வட்டக்கல்லிய ரயில் கடவையில் மோட்டார் சைக்கிள் மீது ரயில் மோதிய விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் படுகாயமடைந்த மற்றொரு இளைஞர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். சிலாபம் வட்டக்கல்லிய பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய தினுக சசேந்திர பெரேரா என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வட்டக்கல்லிய ரயில் கடிவில் சமிஞ்சை அமைப்பு செயற்படாததால் ரயில் சமிஞ்சை பராமரிப்பு பிரிவு அதிகாரிகள் வந்து ஒரு வாரத்திற்கு முன்னர் அதனை சரி செய்துள்ள போதும் சிவப்பு ஒளி சமிஞ்சை மாத்திரம் இருபத்தி நான்கு மணத்தியாலமும் ஒளிர்ந்து கொண்டிருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மோட்டார் சைக்கிள் ரயிலில் மோதிய போது ரயில் கடவையில் முதியவர் ஒருவர் கடமையில் இருந்ததாகவும் ரயில் வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த காரணத்தால் ரயில் கடவையின் இரு பக்கங்களிலும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் முச்சக்கர வண்டி ஒன்றும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போது அதனை அவதானிக்காது வந்த மோட்டார் சைக்கிள் ரயில் வீதியில் வந்த வேகத்தில் நுழைந்ததாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்த இளைஞனின் பிரேத பரிசோதனை இன்று சிலாபம் பொது வைத்தியசாலையில் நடைபெறவுள்ளது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஏ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி எட்டு தசம் ஒன்று ஏழு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி இரண்டு தசம் ஒன்று நான்கு அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் ஒன்று ஆறு ஏழு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
தற்போதைய சாரதி அனுமதி பத்திரத்திற்கு பதிலாக புதிய டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரத்தை விரைவாக அறிமுகப்படுத்த அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்படும் வரை தற்போதைய முறையை தொடர்ந்தும் அமல்படுத்தவும் அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட யோசனைகளை கருத்தில் கொண்டு இந்த டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரம் விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. மதுரங்குளிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வஜ்ரவத்தை வீதி சந்திக்கு அருகில் உள்ள பேருந்து தரிப்பிடத்தில் சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்த நபரின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மதுரங்குளிய போலீஸ் நிலையத்திற்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இன்று அதிகாலை இந்த மரணம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் ஏற்கனவே உயிரிழந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மதுரங்குளிய பிரதேசத்தில் வசிக்கும் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். மரணம் இடம்பெற்ற விதம் தொடர்பான தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை என தெரிவித்த போலீசார் உயிரிழந்தவர் இரவு நண்பர்கள் குழுவுடன் மது அருந்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். பரேட் சட்டத்தின் இடைநிறுத்தத்தை நீட்டிக்க அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இன்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் நளின் ஜெயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். பரேட் சட்டத்தை அமல்படுத்துவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. பதுளை புகையிரத நிலைய நுழைவாயிலுக்கு அருகில் ஆணொருவரின் சடலம் ஒன்று இன்று அதிகாலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பதுளை புகையிரத நிலையம் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சடலமாக மீட்கப்பட்ட நபருக்கு சுமார் எழுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்கவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் ஒருவர் படுத்திருப்பதை ரயில்வே பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் அவதானித்துள்ளனர். அவரை எழுப்பிய போது அவர் எழும்பவில்லை எனவும் பின்னர் அவர் இறந்து விட்டார் என தெரிய வந்ததாக ரயில் நிலைய அதிகாரி தெரிவித்துள்ளார். உயிரிழந்த நபர் யார் என அடையாளம் காணப்படவில்லை என்பதுடன் பதுளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ரத்தினபுரி எம்பிலிப்பிட்டிய ஜனாதிபதி கல்லூரியில் உயர்தர பரீட்சை கடமைகளில் ஈடுபட்டிருந்த போது மதுபோதையில் அநாகரிகமாக செயற்பட்டு போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரை தாக்கியதாக கூறப்படும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக எம்பிலிப்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். எம்பிலிப்பிட்டிய போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த போலீஸ் சார்ஜென்ட் சிகிச்சைக்காக வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கம்பகா சுங்க அதிகாரிகள் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது சட்டவிரோதமான முறையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான வெளிநாட்டு மதுபான போத்தல்களுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுங்க திணைக்களத்திற்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் பொரளையில் அமைந்துள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அங்கு கம்பகா சுங்க அதிகாரிகள் அந்த நிறுவனத்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நூற்றி எழுபத்தி மூன்று வெளிநாட்டு மதுபான போத்தல்களை மீட்டுள்ளனர். கொழும்பில் வசிக்கும் முப்பத்தி ஐந்து வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டு இன்று மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவுள்ளதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மீனவர்களுக்கு வழங்கப்படும் மண்ணெண்ணெய் மானியமாக அடுத்த ஐந்து மாதங்களுக்கு மாதாந்தம் ஒன்பதாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சருமான நலிந்த ஜெயதிச மீனவர்களுக்கான மானியத்தை பெற்றுக்கொள்ளும் முறையை இலகுபடுத்தும் நோக்கில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதினைந்தாம் தேதி இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அதற்கமைய ஜனாதிபதி பதவியேற்றதன் பின்னர் மேற்கொள்ளும் முதலாவது ராஜதந்திர பயணமாக இது அமையவுள்ளது.